Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கனரா பேங்க்கில் இருக்க account opening form எப்படி ஃபில் பண்ண போகிறோங்கிறது பார்க்கலாம். ஓகேங்களா?
இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டேட் எழுதிக்கலாம். இன்றைக்கோட டேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் இந்த கனரா பேங்க் எந்த பிரான்ச்சில் நீங்கள் இருந்து எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம எழுதணும். ஓகேங்களா? ஓகேங்களா? அதோட பிரான்ச் எழுதியாச்சு. அதுக்கப்புறம் பிரான்ச் கோடு வந்துட்டு அது பேங்க்கில் எழுதிக்குவாங்க, அதான் நீங்கள் எதுவும் ஃபில் பண்ண வேண்டாம். ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு நியூவாக அப்டேட்டாக கேட்பாங்க. அப்டேட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில் மட்டும் அப்டேட் கொடுக்கணுமோ அதை மட்டும் ஃபில் பண்ணுங்கள். நியூன்னு நம்ம டிக் போட்டோம்னா எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம கொடுக்கணும்.
நெக்ஸ்ட்டு நம்மளோட Personal Details நம்ம இதில் ஃபில் பண்ணலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டேட் ஆஃப் பர்த் அதிலே கொடுத்துருப்பாங்க. டேட், மந்த், அப்புறம் இயர் கொடுத்துருப்பாங்க. டேட் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன மந்த் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இயர் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஜெண்டர். ஜெண்டர் வந்து male, female, three third gender அப்படி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்னங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க, டிக் பண்ணிக்கோங்க. ஸ்டேட்டஸ் ஓகேங்களா? மேரிட், அன்மேரிட், சிங்கிள், டிவோர்மே இருக்கும். அதில் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் என்னவா இருக்கீங்க அப்படிங்கிறது, நீங்கள் மேரிடாக இருந்தால் மேரிட் டிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு உங்களோட ஃபாதர் நேம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the mother, உங்கள் ம மதர் நேம். Next spouse. ஸ்பௌஸ்னால் நீங்கள் ஜென்ஸாக இருந்தால் உங்களோட ஒய்ஃப் நேம் எழுதுங்க. நீங்கள் லேடிஸாக இருந்தால் உங்களோட ஹஸ்பண்ட் நேம் எழுதுங்க. ஓகேவா? மோஸ்ட்லி எல்லாமே கேப்ஸ் லெட்டர் தான் இருக்கணும், எதுவும் ஸ்மால் லெட்டர் எழுதாதீங்க. சைன் பண்ணுறதை மட்டும் பிளாக் இங்கில் சைன் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்பர் ஆஃப் டிபெண்ட் அப்படின்னா உங்களை சார்ந்து எத்தனை பேர் இருக்காங்க. அதாவது நீங்கள் இப்போ ஜென்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஒய்ஃப் இருக்காங்க, இங்கே டூ சில்ட்ரன்ஸ் இருந்தாங்கன்னா இவங்கெல்லாம் உங்களை டிபெண்ட் பண்ணி இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு பேர் தான் நம்பர் ஆஃப் டிபெண்டன்ஸ்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இலிட்ரேட். இலிட்ரேட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ் ஆர் நோ கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இலிட்ரேட்னா நீங்கள் வந்து இது நீங்களாக எழுதுனீங்களா இல்லை வந்துட்டு உங்களுக்கு எழுத படிக்க தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறதுக்காக தான் கேட்டிருப்பாங்க. இன்கேஸ் நீங்கள் இலிட்ரே எங்களுக்கு இது வந்து இது வந்து நீங்களாக எழுதலைன்னா உங்களுக்கு வந்துட்டு எஸ்ன்னு கொடுங்க. எஸ் மட்டும் டிக் பண்ணுங்கள். எஸ்ன்னு டிக் பண்ணதுக்கப்புறம் பேக் சைடு திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் இந்த இடத்துல வந்து உங்கள் தம் ஃபிங்கர் வைக்கணும் நீங்கள். ஓகேங்களா? இன்கேஸ் அப்போ நான் நீங்களா இல்லை இல்லை இது எனக்கு எழுத படிக்க தெரியும், இதை நான் நானே தான் ஃபுல்லாக எழுதுனேன் அப்படின்னா நோங்கிறத நீங்கள் டிக் பண்ணுங்கள். இந்த ஃபார்ம் எழுதுகிறவங்க நீங்கள் வந்துட்டு மைனராக மைனராக இருந்துச்சுன்னா உங்களோட கார்டியன் நேம் கம்பல்சரி இதில் எழுதணும். அது அவங்களோட ரிலேஷன்ஷிப் என்ன அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணணும்.
மேஜராக இருந்தீங்கன்னா கார்டியன் நேம் எதுவும் எழுத வேண்டாம். மைனராக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் எழுதணும்.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு நேஷ்னாலிட்டி, இந்தியனா இல்லை அதர்ஸா. அதர்ஸாக இருந்துச்சுன்னா உங்களோட கண்ட்ரி நேம் எழுதுங்க. அதில் இருக்கும் உங்களோட சிட்டிசன்ஷிப்போட நம்பர் இருக்கும், அதுவும் நீங்கள் எழுதணும். ஓகேங்களா? ஆக்குபேஷன் டைப், சர்வீஸாக இருக்கீங்களா, பிஸ்னஸா இல்லை வேறு ஏதாச்சும் ப்ரொஃபஷ்னலாக இருக்கீங்களா அப்படிங்கிறது இதில் பார்த்து மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இன்கேஸ் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க இல்லை வேறு ஏதாவது ஜாபில் இருக்கீங்களா, உங்களோட ஆனுவல் இன்கம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இதில் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? நம்பர்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Next religion, Hindu, Muslim, Christian அது மாதிரி இருக்கும். அதில் நீங்கள் என்னங்கிறத நீங்கள் பார்த்து டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த ரிலீஜனில் அதோட கேட்டகிரி இருக்கும். ஓகேங்களா? பர்சன் வித் டிஸ்அபிலிட்டி அப்படின்னா நீங்கள் வந்து ஹேண்டிகேப்டா இல்லையா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். நோனா நோ டிக் பண்ணுங்கள். இன்கேஸ் எஸ் இருந்தால் எஸ் டிக் பண்ணி அதில் என்னவா இருக்கீங்க, டிசேபிள்டா இல்லை விர்ச்சுவலி இம்பேர்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கரெக்டாக பார்த்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு உங்களோட எஜுகேஷன், நீங்கள் வந்துட்டு இப்போ நீங்கள் ஃபில் பண்ணுறவங்க பர்சன் வந்துட்டு நைன்த்து பாஸ் பண்ணியிருக்கீங்களா, இல்லை டென்த்து பாஸா, இல்லை யூஜியா, இல்லை பிஜியா அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணணும். இன்கேஸ் நீங்கள் ஜாப் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களோட என்ன ஜாப் பண்ணுறீங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத டீட்டெயில்ஸு, அதில் நீங்கள் என்னவா இருக்கிறீங்க. இப்போ ஐடி ஃபீ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஐடி ஃபீல்டாக இருந்துச்சுன்னா இந்த இடத்துல வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணலாம். உங்களோட ஆஃபீஸ் நேம் மென்ஷன் பண்ணலாம். நேச்சர் ஆஃப் பிஸ்னஸ் என்னங்கிறது நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா tick the application political exposed பர்சனாக இதில் வந்து ரிலேட்டட் டு பொலிட்டிக்கல் பர்சன், இதில் எதுவுமே இல்லைன்னா நீங்கள் நன்ங்கிறத டிக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பேன் நம்பரில் இருக்கிற நம்பர் கம்பல்சரி எழுதணும். ஓகேங்களா? ஓகேங்களா? இந்த மாதிரி நான் கரெக்டாக எழுதிடுங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எழுதிடுங்க. ஓகேங்களா? கம்பல்சரி மொபைல் நம்பர் இருக்கணும், மெயில் ஐடி இருக்கணும். ஓகேங்களா? Next email ID. ஓகேங்களா? இது ஃபுல்லாக எழுதிடுங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன ப்ரூஃப் கொடுக்க போகிறீங்க, இதுக்கு வந்துட்டு மோஸ்ட்லி வந்து எல்லோரும் ஆதார் கார்டும் பேன் கார்டோட ஜெராக்ஸ் கொடுப்பாங்க, கம்பல்சரி அது கொடுக்கணும். அதை நீங்கள் வந்துட்டு இப்போ ஆதார் கார்டுங்கிறத டிக் பண்ணிக்கோங்க.
ஆதார் கார்டுங்கிறத டிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் ஆதார் கார்டோட நம்பர் இங்கே என்ட்ரி பண்ணணும். கரெக்டாக பார்த்து நம்பர் எழுதுங்க.
ஓகேங்களா? இன்கேஸ் வந்துட்டு நீங்கள் வாட்டர் ஐடி கார்டு, பாஸ்போர்ட் அப்படின்னா அது வந்து எப்போ கொடுத்தாங்க, அதோட எக்ஸ்பிரி டேட் என்ன அப்படிங்கிறது எல்லாமே அதில் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து எழுதணும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்ரஸ் டீட்டெயில். ஓகேங்களா? இதில் எதுக்காக வந்து ரெண்டு அட்ரஸ் டீட்டெயில் கேட்குறாங்களோ, இது வந்து கரண்ட் அட்ரஸ் டீட்டெயில். ஓகேங்களா? இது வந்து இப்போ கரண்ட்டாக இருக்கிறீங்க, இப்போ நீங்கள் வெளியூரில் இருக்க போகிறீங்க, வெளியூரில் போயிட்டு அங்கே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுன்னா அங்கே என்ன அட்ரஸ் இருக்கோ அது வந்து நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணணும். கீழே இருக்கிறது வந்துட்டு உங்களோட க பர்மனெண்ட் அட்ரஸ், அது நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, அது ஸ்டார்டிங்லேருந்து அதே இடத்துல தான் இருக்கீங்களா அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் இது. ஓகேங்களா? அது இப்போ நம்ம என்ட்ரி போடலாம். ஓகேங்களா? அட்ரஸ் டைப் இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டு கேட்டிருக்காங்களா, கரண்ட் அட்ரஸ் தான் எழுதணும் இதில். ஓகே, இதில் வந்து கரஸ்பாண்டன்ஸ் எழுதி கேட்டிருப்பாங்க. இந்த அட்ரஸும் இந்த அட்ரஸும் சேமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஒரு தாட்டி எழுதிடுங்க அட்ரஸ். நெக்ஸ்ட்டு வந்துட்டு சிட்டி அண்ட் வில்லேஜ். ஓகேங்களா? உங்கள் வில்லேஜ் நேம் எழுதிடுங்க.
நெக்ஸ்ட்டு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட ஸ்லே ஸ்டேட்டோட நேம். நெக்ஸ்ட்டு உங்களோட பின் நம்பர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு உங்கள் கண்ட்ரி நேம். ஓகேங்களா? அதே மாதிரி தான் கீழே அட்ரஸும் அதே மாதிரி தான் எழுதணும். ஓகேங்களா? Next city and village, district name, next state, pin number, country name. ஓகேங்களா? இந்த ஃபோர்த் நம்பர் ஃபோர் வந்துட்டு கரண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே அட்ரஸ் எழுதணும். ஃபைவ் நம்பர் வந்துட்டு இன்கேஸ் ஓட்டு ரெண்ட் இருந்தீங்கன்னா அப்படின்னா இந்த ரெண்ட்டோட அட்ரஸ் எழுதணும். இங்கே வந்து பர்மனெண்ட் அட்ரஸ் எழுதியிருக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் நம்பர் வந்துட்டு அஃபிஷியலி வேலிட் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஓவிடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? முன்னாடி நீங்கள் ஆதார் கார்டு கொடுத்தீங்க இல்லையா, அது இல்லாமல் வேறு ஏதாச்சும் கொடுத்துருந்தீங்கன்னா நம்ம இதில் வந்துட்டு எது என்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்த்து டிக் பண்ணணும். ஓகேங்களா? யூட்டிலிட்டி பில் அப்படின்னா வந்துட்டு electricity electricity bill, water supply bill அப்படின்னு வரும் இல்லையா, அதெல்லாம் எதுவும். ஓகேங்களா? இன்கேஸ் நீங்கள் எலக்ட்ரிசிட்டி பில் கொடுத்துருந்தீங்கன்னா அதோட நம்பர் நீங்கள் எழுதணும். நம்பர் அண்ட் டேட், எந்த மந்த்தில் நீங்கள் பில் பே பண்ணீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நீங்கள் எழுதணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு டிக்ளரேஷன், நம்ம ஃபைனல் பார்ட்க்கு வந்தாச்சு. ஓகேங்களா? டிக்ளரேஷன் இது எல்லாமே வந்துட்டு நம்ம தெரிஞ்சு தான் நம்ம எழுதணும் அப்படின்ட்டு இந்த இடத்துல வந்து உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல உங்களோட சிக்னேச்சருங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க. ஓகேங்களா? முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, இலிட்ரேட் அப்படின்னு இருக்கிறவங்க
அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறவங்க ஜென்ஸாக இருந்தால் வந்துட்டு ரைட் தம் ஃபிங்கர் வைக்கணும், லேடிஸாக இருந்தால் லெஃப்ட் தம் ஃபிங்கர் வைக்கணும்.
அதோட இன்னையோட பிளேஸ் என்னவோ அதை எழுதிடுங்க. பிளேஸ், டேட் எல்லாமே.
ஓகேங்களா? கீழே இருக்கிறது எல்லாமே ஆஃபீஸ் யூஸ் தான். இதில் நீங்கள் எதுவுமே நீங்கள் மென்ஷன் பண்ண வேண்டாம். ஓகேவா? Thank you friends. இந்த ஃபார்ம் எதுக்குன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பார்ட் டூ. ஓகேங்களா? பார்ட் டூவோட ஃபார்ம்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபார்ம் எதுக்காகனா நம்ம ஏடிஎம் அப்ளை பண்ணுறதுக்காக தான். உங்களுக்கு ஏடிஎம் வேணுன்னா இந்த நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுக்கும் போது ஃபார்ம் கொடுக்கும்போது இதோட இதுவும் சேர்த்து நீங்கள் கொடுக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு ஏடிஎம் வேண்டாம் அப்படின்னா இது நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? ஃபஸ்ட் வந்து டேட் எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் எதுவுமே நீங்கள் எழுதக்கூடாது. எல்லாமே வந்துட்டு ஆஃபீஸ் யூஸ் ஒன்லி அப்படின்னு சொல்லி தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து உங்களோட அக்கௌண்ட் வந்து என்ன டைப் அப்படிங்கிறத நீங்கள் சேவ் பண்ணி டிக் பண்ணுங்கள். சேவிங் பேங்க் அக்கௌண்ட்டுங்களா, இல்லை கரண்ட் அக்கௌண்ட்டா, இல்லை ஃபிக்ஸ்டு டெபாசிட்கானதா அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணணும். இப்போ நான் இது ஃபார்ம் ஃபில் பண்ணுறது வந்துட்டு சேவிங் பேங்க் அக்கௌண்ட்டோடது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு உங்களோட என்ன ஆப் பேங்க்கோட மோட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்காக தானே இது, உங்களுக்காகவா இல்லை வந்துட்டு ஜாயிண்ட் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி கேட்டிருக்காங்க. அது மென்ஷன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்வயர்டர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏடிஎம் கார்டு மேலே உங்களுக்கு என்ன நேம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஃபார்ம். எஸ் கொடுத்துட்டு ஏடிஎம் கார்டு மேலே உங்களோட நேம் என்ன வரணும் அப்படிங்கிறத இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஒன்று எழுதுனா மட்டும் போதும், ஃபஸ்ட் ஒன் மட்டும். நீங்கள் இதில் என்ன நேம் கேப்ஸ் லெட்டர் எழுதுறீங்களோ அந்த மாதிரி தான் வந்து உங்களோட ஏடிஎம் கார்டில் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து கார்டு டைப் வந்து உங்களுக்கு என்ன வே எந்த மாதிரியான கார்டு வேணும், ரூபே வேணுமா, விசா வேணுமா, மாஸ்டர் கார்டு வேணுமா அப்படிங்கிறது நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு செகண்ட் ஒன் என்னென்னா உங்களுக்கு செக் புக். செக் புக் வேணும்னா நீங்கள் எஸ் கொடுத்துக்கலாம். இல்லை செக் புக் எனக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் நோ கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? தேர்ட் ஒன் வந்து உங்களுக்கு இன்டர்நெட் பேங்கிங் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எஸ் அப்படிங்கிறத நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஃபோர்த் ஒன் வந்து எஸ்எம்எஸ் அலர்ட். உங்களுக்கு ஒவ்வொரு டைம் வந்துட்டு நீங்கள் இந்த bank book apply bank apply பண்ணும்போது நீங்கள் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த ஃபோன் நம்பருக்கு உங்களுக்கு எஸ்எம்எஸ் அலர்ட் வரும். ஓகேங்களா? அது வரணும் அப்படின்னா ஒவ்வொரு டைம் நீங்கள் அமௌண்ட் எடுக்கும் போது உங்களுக்கு வரணும்னா அதுக்கு நீங்கள் எக்ஸ் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? மொபைல் ஃபோனில் நீங்கள் பேங்க் சர்வீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா எஸ் கொடுத்துருங்க. மொபைல் பேங்கிங் வேணும்னா அதுக்கும் எஸ் கொடுத்துருங்க. பாஸ்புக் உங்களுக்கு வேணும்னா கம்பல்சரி எஸ் கொடுத்துருங்க.
இது வந்து எயித் ஒன் என்னன்னா இ ஸ்டேட்மெண்ட். மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு பேப்பர் காப்பியாக வேணும் அப்படின்னா ரெக்வயர்ட் கொடுத்துக்கலாம், இல்லைன்னா not required கொடுத்துக்கலாம். வேண்டாம் நான் அப்பப்போ வந்து புக்கில் இது பண்ணுவேன் இல்லை நெட்லேயே பார்த்துக்குவேன் அப்படின்னா நீங்கள் நான் ரெக்வயர்டே நீங்கள் கொடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு இந்த fourth one and fifth one வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ்டு டெபாசிட் பண்ணுறவங்க அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே ஃபில் பண்ணுவாங்க. உங்களுக்கு இதோட டீட்டெயில்ஸ் மறுபடியும் வேணும்னா சொல்லுங்கள், நான் ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா?
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் if required அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த நாமினேஷன் எதுக்கு, டீட்டெயில் ஆஃப் நாமினேஷன் அப்படி எதுக்குன்னா நம்மளுக்கு அப்புறம் நம்ம அக்கௌண்ட்டை யார் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் டீட்டெயில் கேட்கறதுக்கு தான் வந்து டீட்டெயில் ஆஃப் நாமினேஷன். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு அப்புறம் நம்ம ஹஸ்பண்ட் வந்துட்டு இந்த அக்கௌண்ட் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணலாம், இந்த அக்கௌண்ட் வந்து நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம், எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் சரி, இல்லை இதுக்கு நீங்கள் க்ளோஸ் பண்ணி எனக்கு இருக்க அமௌண்ட்டில் எடுத்துக்கலாம் அப்படின்னா கூட யாரோட நேம் கொடுக்குறீங்க, யாரோட ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்களோ அவங்க மட்டும் தான் அதை எடுக்க முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அதோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா? இந்த பாக்ஸ் எதுக்குன்னா நாமினேஷனோட நேம் வந்துட்டு உங்களோட பாஸ்புக்கில் பிரிண்ட்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இதில் எஸ் கொடுத்து டிக் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ டீட்டெயில்ஸ் ஆஃப் டெபாசிட் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? Next details of nominee. Nominee யார், அவங்களோட ஃபோன் நம்பர் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே, அவங்க என்ன ரிலேஷன்ஷிப், அவங்களோட ஏஜ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இதில் நம்ம மென்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? அவங்க நெக்ஸ்ட்டு அவங்களோட மொபைல் நம்பர், நெக்ஸ்ட்டு அவங்க என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணணும். அவங்களோட ஏஜ் அப்படிங்கிறத நீங்கள் எவ்வளோ அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். அவங்களோட date of birth, in case அவங்க மைனராக இருந்துச்சுன்னா அவங்களோட டேட் ஆஃப் பர்த் இதில் எழுதணும். ஓகேங்களா? எல்லாமே எழுதிட்டு அவங்களோட தம் ஃபிங்கர் அப்படிங்கிறத இதில் இங்கே தம் ஃபிங்கர் இங்கே கொடுக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்களா இங்கே விட்னஸ் கேட்டிருக்காங்க இல்லையா? Signature of first witness, signature of second witness. இது ரெண்டும் எதுக்காகனா நம்ம முன்னாடி வந்துட்டு இலிட்ரேட் கொடுத்துருப்போம் பார்த்தீங்களா? இந்த இலிட்ரேட் பர்சன் வந்து இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தம் ஃபிங்கர் யார் அவங்களுக்கு எழுதி கொடுத்தா, யார் கூட வந்திருக்காங்கிறது தான் ஃபஸ்ட்டு விட்னஸ், செகண்ட் விட்னஸ் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக எழுதுவோம். ஓகேங்களா? இந்த இடத்துல சைன் போட்டணும் அவங்க. Next eight one eight one declaration, இது எல்லாமே நான் தான் எழுதுனேன் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? இதில் வந்து name, place and date compulsory எழுதிடுங்க. எழுதிட்டு உங்களோட சிக்னேச்சர் இங்கே போட்டுருங்க.
இது எல்லாமே வந்து ஆஃபீஸ் யூஸ் தான். ஓகேங்களா? அதெல்லாம் நீங்கள் வேறு எதுவுமே நீங்கள் மென்ஷன் பண்ண வேண்டாம். ஒன்ஸ் எல்லாமே வெரிஃபை பண்ணிக்கோங்க, என்னென்ன எழுதியிருக்கீங்க, ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத ஒன்ஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஏடிஎம் டீட்டெயில்ஸ், அதுவும் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தாட்டி செக் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் ஓப்பனிங் ஃபார்ம் எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுங்கிறத நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay, thank you, bye bye.